Sasikala, TTV Dhinakaran, OPS மூன்று பேருமே ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள், ஒரே விதமான ஆட்கள் எல்லாருமே. அவர்கள் ஒரு நிழல் அரசாங்கத்தை நீண்ட காலமாக நடத்தி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சசிகலாவை ஜெயலலிதாவினாலேயே அப்புறப்படுத்த முடியவில்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய சசிகலாவை அரசியலிலிருந்து முழுமையாக அப்புறப்படுத்தி விட்டார். தமிழ்நாடு முழுக்க அறியப்பட்டவராக எடப்பாடி பழனிசாமி இல்லை. கூவாத்தூரில் தான் அவர் வந்து முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்பது அனைவருக்குமே தெரியும். அப்ப சசிகலாவால் உருவாக்கப்பட்டவர்களில் ஒருவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அவரும் என்ன செய்தார், பாஜக வந்து மேலே வந்து நம் மீது அமலாக்கத்துறை ஏவி விட்டுவிடக்கூடாது, வருமான வரித்துறை ஏவி விட்டுவிடக்கூடாது, இந்த ஆட்சியை கவிழ்த்து விடக்கூடாது என்பதற்காக அச்சப்பட்டு அவர்களோடு சமரசம் செய்து கொண்ட காரணத்தினால அதிமுக தன்னுடைய இமேஜை இழந்து விட்டது.
ஓபிஎஸ் அவர்களை மட்டும்தான் வந்து கட்சியிலேருந்து நீக்கியாச்சு, அதனால அவரை வந்து திருப்பி சேர்க்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சசிகலா அவர்களையோ ttv dhinakaran அவர்களையோ சேர்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குதானே?
பொதுக்குழு உறுப்பினர்களால், மாவட்ட செயலாளர்களால், அனைவராலும் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு நீதிமன்றத்திலே வந்து வழக்குக்கு போய் இரட்டை இலை சின்னத்தை பெற்று ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. தன்னுடைய இடத்தை விட்டு கொடுத்தால்தான் அவர்களை சேர்க்க முடியும். அவங்க வந்து என்ன கேட்கிறாங்க, அந்த கட்சியில இரண்டாம் கட்ட தலைவராக நான் இருந்து கொள்கிறேன், நானும் இந்த கட்சியில் ஒரு அங்கமாக இருந்து கொள்கிறேன், நிபந்தனையற்ற ஆதரவு தருகிறேன் அப்படின்னு யாரும் சொல்லல. சசிகலா நேரடி அரசியலுக்கு ஒரு முறை கூட வந்தது கிடையாது, ஒரு முறை கூட சட்டமன்றத்துக்கோ நாடாளுமன்றத்துக்கோ போட்டியிட்டது கிடையாது. அவர் சிறைக்கு போகிற போது ஜெயலலிதாவினுடைய சமாதியின் மீது ஓங்கி அடித்து சத்தியம் செய்துவிட்டு நான் என்ன செய்கிறேன் பார் என்று வீராவேசமாக போனார். இது ஒரு பெரிய ஜான்சி ராணி லட்சுமி பாய் மாதிரி, வீரமங்கை வேலு நாச்சியார் மாதிரி சபதம் போட்டுட்டு போனாங்க. ஆனால் சிறையிலிருந்து திரும்பி வந்ததற்கு பின்னால் அரசியலில் அவர் என்ன சாதித்தார்? பாஜக வந்து அதிமுகவுக்குள்ளே வந்து உள்ளே நுழைந்து இவ்வளவு பெரிய மோசமான செயல்களை காரணம், அதாவது அதிமுகவை சிதைப்பதற்கான சூழ்நிலையை உருவாக்குவதற்கு யார் வந்து பாதை அமைத்து தந்தது, அதற்கான முதல் கதவை திறந்து வைத்தது யார்? ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தான். எடப்பாடி பழனிசாமி வந்து ஒருபோதும் வந்து ஓபிஎஸ்ஸையோ சசிகலாவையோ டிடிவியோ சேர்க்க மாட்டார். அவர்கள் அல்லாதவர்கள் தொண்டர்களை சேர்த்துக் கொள்வார், இரண்டாம் கட்ட தலைவர்களை சேர்த்துக் கொள்வார். அனைவரையும் அரவணைத்து இந்த கட்சியை வழிநடத்துவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று வெளிப்படையாக பேசுகிறார்.
vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஸ்வேதா. இன்று நம்ம நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவோட தோல்வி அப்போ வந்து பல விமர்சனங்கள் வந்துச்சு.
நடந்து முடித்தது என்று
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பல விமர்சனங்கள் வந்து வந்துச்சு அதிமுக கட்சியை நோக்கி. ஏன்னா கட்சி வந்து பிளவுபட்டிருக்கு, இதுதான் வந்து தோல்விக்கு காரணம் அப்படின்லாம் சொல்லப்போ சரி கட்சியை வந்து இணைக்கலாம் அப்படின்ற பேச்செல்லாம் இருந்துச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களோட வீட்டுக்கு கட்சியோட மூத்த அமைச்சர்களே போய் அதற்கான ஆலோசனை நடந்தது அப்படின்னு சொல்றாங்க. கட்சி வந்து மறுபடியும் ஒன்று சேருமா? அதற்கு சாத்தியங்கள் இருக்கா?
மறுபடியும் கட்சி ஒன்று சேர்வதற்கான சாத்தியம் என்பது இல்லை. என்ன காரணம்னா, சசிகலா அவர்கள் ஒரு நிழல் அரசாங்கத்தையே அதிமுகவிலே நடத்தி கொண்டிருந்தார்.
அவரால் உருவாக்கப்பட்ட அவருடைய உறவினர் தான் ttv dhinakaran என்பது அனைவருக்குமே தெரியும். ttv dhinakaran அவர்கள் பெரியகுளம் நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுவதற்காக அங்கு சென்ற போது, அந்த பகுதியிலே வந்து தேனி நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுவதற்காக ttv dhinakaran அங்கு சென்ற போது பெரிய குளத்திலே வந்து இவர் ஒரு கட்சியினுடைய சாதாரண ஒரு செயலாளராக, ஒரு ஒன்றிய செயலாளர் அளவிலே இருந்தவரை சிறப்பாக வேலை செய்கிறார் என்று அவர்தான் OPS அவர்களை வந்து சசிகலாவுக்கு வந்து முதன்மைப்படுத்தி அவரை ஒரு துணை முதலமைச்சர் என்கிற இடத்திற்கு கொண்டு வந்தார். இடைக்கால முதலமைச்சராக அவர் வந்து ஜெயலலிதா வழக்குக்கு போகிற போதெல்லாம், சிறைக்கு போகிற போதெல்லாம் அவர் இடைக்கால முதலமைச்சராக இருந்தார். எனவே சசிகலா, ttv dhinakaran, OPS 3 பேருமே ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள், ஒரே விதமான ஆட்கள் எல்லாருமே. அவர்கள் ஒரு நிழல் அரசாங்கத்தை நீண்ட காலமாக நடத்தி இருக்கிறார்கள். 91, 96 காலகட்டங்களிலே முதல் முறையாக ஜெயலலிதா முதலமைச்சராக ஆனபோது அந்த காலகட்டத்திலே 95 காலகட்டத்திலே வளர்ப்பு மகன் திருமணம் நடந்த போது அது ஒரு பெரிய ஆடம்பர திருமணமாக நடந்தது. அதனால் ஏற்பட்ட மக்களுடைய ஒரு கோபத்தின் காரணமாக அவர் ஆட்சியை விட்டு இழக்க வேண்டிய சூழல் வந்தது. ஆட்சியிலிருந்து ஜெயலலிதா அப்புறப்படுத்தப்பட்டார். அதற்கு முழு முதற் காரணமே சசிகலா தான் என்று அன்றைய காலகட்டத்திலே குற்றச்சாட்டு எழுந்தபோது, அதற்கு முழு முதற் காரணமாக சசிகலா தான் இருந்தார் என்கிற குற்றச்சாட்டு வந்தபோது சசிகலாவை கட்சியை விட்டு நீக்குவது மட்டுமல்ல, சொந்த வாழ்க்கையிலுமே அவரை அப்புறப்படுத்தி விட்டார் ஜெயலலிதா. ஆனால் ஜெயலலிதாவினுடைய ரகசியங்கள் தெரிந்தவர் என்கிற முறையிலேயும் அவருக்கு பின்னால் ஒரு சாதிய சமூகம் இருக்கிறது என்கிற காரணத்தினாலே, இடைநிலை ஆதிக்க சாதி இருக்கிறது என்கிற காரணத்தினாலே அவரை தொடர்ந்து அவரால் அப்புறப்படுத்த முடியவில்லை. மீண்டும் அவரை இணைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது. அப்படிப்பட்ட சசிகலாவை ஜெயலலிதாவினாலேயே அப்புறப்படுத்த முடியவில்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய சசிகலாவை அரசியலிலிருந்து முழுமையாக அப்புறப்படுத்தி விட்டார். இன்னொரு விஷயம் என்னன்னா, பாஜக வந்து அதிமுகவுக்குள்ளே வந்து உள்ளே நுழைந்து இவ்வளவு பெரிய மோசமான செயல்களை காரணம், அதாவது அதிமுகவை சிதைப்பதற்கான சூழ்நிலையை உருவாக்குவதற்கு யார் வந்து பாதை அமைத்து தந்தது, அதற்கான முதல் கதவை திறந்து வைத்தது யார்? ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தான். தனக்கான முக்கியத்துவத்தை வந்து தராமல் சசிகலா வந்து பொதுச் செயலாளர் ஆவதற்கு முயற்சி செய்கிற அந்த காலகட்டத்திலே அவர்தான் போய் வந்து தியானம் இருக்கிறேன் என்கிற பெயரிலே பாஜகவிற்கு ஆதரவான ஒரு நாடகத்தை அங்கே ஆடினார். அதனுடைய விளைவாக தான் கட்சி பிளவுபட்டது. இவருடைய செயலால் தான் எடப்பாடி பழனிசாமி என்கிற ஒருவரே உருவாக்கப்பட்டார். அதற்கு முன்பு கட்சியிலே எடப்பாடி பழனிசாமியை யாருக்குமே பெரிய அளவிலே தெரியாது. கட்சிக்காரர்களுக்கு, சேலம் மாவட்டத்துக்காரர்களுக்கு வேண்டுமானால், அவரோடு பழகியவர்களுக்கு வேண்டுமானால் அவரை தெரிந்திருக்கலாமே தவிர தமிழ்நாடு முழுக்க அறியப்பட்டவராக எடப்பாடி பழனிசாமி இல்லை. கூவாத்தூரில் தான் அவர் வந்து முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்பது அனைவருக்குமே தெரியும். அப்ப சசிகலாவால் உருவாக்கப்பட்டவர்களில் ஒருவர் தான் எடப்பாடி பழனிசாமியும். அவரும் என்ன செய்தார், பாஜக வந்து மேலே வந்து நம் மீது அமலாக்கத்துறை ஏவி விட்டுவிடக்கூடாது, வருமான வரித்துறை ஏவி விட்டுவிடக்கூடாது, இந்த ஆட்சியை கவிழ்த்து விடக்கூடாது என்பதற்காக அச்சப்பட்டு அவர்களோடு சமரசம் செய்து கொண்ட காரணத்தினால அதிமுக தன்னுடைய இமேஜை இழந்து விட்டது.
அதிமுக வந்து தொண்டர்களினுடைய நம்பிக்கையை இழந்து விட்டது. இப்பொழுது அந்த பாஜக தான் காரணம் என்கிறதுனால அதிலிருந்து அந்த கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டும் என்கிற தொண்டர்களினுடைய விருப்பத்தை நிறைவேற்றி பாஜகவை விட்டு வெளியேறிவிட்டார் எடப்பாடி பழனிசாமி. இப்ப பாஜகவை விரும்புகிறவர்களும், அதாவது மதவாதத்தை விரும்புகிறவர்களும், சசிகலாவை வந்து பின்பற்றக்கூடியவர்கள், ஓபிஎஸ்சி பின்பற்றக்கூடியவர்கள், டிடிவி பின்பற்றக்கூடியவர்கள் என்கிற சாதிய கூட்டமும் மதவாத கூட்டமும் சேர்ந்து எடப்பாடி பழனிசாமியை அதிமுக வந்து இதற்கெல்லாம் கூட்டணிக்குள்ள வராததுதான் காரணம் என்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்.
இல்ல, அடிப்படை தொண்டர்களும் அதிமுகவோட அடிப்படை தொண்டர்களுமே இப்ப எல்லாருமே ஒண்ணு சேர்ந்தாதான் கட்சி வந்து மறுபடியும் பழைய நிலைக்கு வர முடியும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குங்கிறத தானே அமைச்சர்கள் போய் எடப்பாடி பழனிசாமியை கொண்டு போய் சேர்த்திருக்காங்கன்னு சொல்லலாம்.
அது எடப்பாடி பழனிசாமியும் அதை ஏற்றுக்கொள்றாரு, அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், இவர்களை தவிரன்னு ஒரு கோடு கிழிக்கிறாரு.
அதுல ஓபிஎஸ் அவர்களை வந்து சொல்றாரு,
அதில் சசிகலா, ஓபிஎஸ், ttv dhinakaran இருக்கிறாங்க, அவ்வளோதானே தவிர
அவர்களை சேர்த்தாதானே கட்சியே, அப்போ அவர்களை சேர்க்காம எப்படி?
அப்படி கிடையாது. அந்த கட்சியில் அவர் எந்த சமூகத்தை முன்னிறுத்தவர்கள் அரசியல் செய்கிறார்களோ, சசிகலா எந்த சமூக அமைப்பை முன்னிறுத்து அரசியல் செய்கிறார்களோ, எந்த சாதியத்தை முன்வைத்து அரசியல் செய்கிறார்களோ, அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் பல பேர் விஜயபாஸ்கர்லேருந்து, செல்லூர் ராஜிலிருந்து, ராஜன் செல்லப்பாலிருந்து பல தலைவர்கள் அந்த கட்சியில் இரண்டாம் கட்ட தலைவர்களாக இப்போதும் இருக்கிறார்கள். எனவே இவர்களை வைத்து தான் அந்த சமூகத்தினுடைய நம்பிக்கையை பெற வேண்டும் என்கிற நிலைமையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லை.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா இவங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஓபிஎஸ் அவர்களை மட்டும்தான் வந்து கட்சியில இருந்து நீக்கியாச்சு, அதனால அவரை வந்து திருப்பி சேர்க்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சசிகலா அவர்களையோ ttv dhinakaran அவர்களையோ சேர்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு தானே?
சேர்த்தா அவங்க என்ன செய்வாங்க? கட்சியினுடைய தலைமை பொறுப்பை எனக்கு கொடுங்கன்னு அவங்க கேட்பாங்க. இவர் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக பொதுக்குழு உறுப்பினர்களால், மாவட்ட செயலாளர்களால் அனைவராலும் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு நீதிமன்றத்திலே வந்து வழக்குக்கு போய் இரட்டை இலை சின்னத்தை பெற்று ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு.
அப்ப எடப்பாடி பழனிசாமி
தன்னுடைய இடத்தை விட்டு கொடுத்தால்தான் அவர்களை சேர்க்க முடியும். அவங்க வந்து என்ன கேட்குறாங்க? அந்த கட்சியில் இரண்டாம் கட்ட தலைவராக நான் இருந்து கொள்கிறேன், நானும் இந்த கட்சியில் ஒரு அங்கமாக இருந்து கொள்கிறேன், நிபந்தனையற்ற ஆதரவு தருகிறேன் அப்படின்னு யாரும் சொல்லலை.
அப்போ தன்னுடைய கட்சியை, தன்னுடைய பொறுப்பை, தன்னுடைய அதிகாரத்தை வந்து விட்டுட்டாரு அப்படின்னா கட்சி வந்து போயிருங்கிறது.
ஒரு கட்சியில் ஒருவர் தான் தலைவராக இருக்க முடியும். தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரன் என்று சொல்வதை போல எல்லாருமே கட்சிக்கு தலைவராகிவிட முடியாது. எம்ஜிஆருக்கு பின்னால், ஜெயலலிதாவுக்கு பின்னால் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் காலம் ஒரு 4.5 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருக்கக்கூடிய வாய்ப்பு அவருக்கு வாய்த்திருக்கிறது. மற்றவர்கள்லாம் ஓபிஎஸ் போன்றவர்கள் இடைக்கால முதலமைச்சராக மட்டும்தான் இருந்திருக்கிறாங்க. சசிகலா நேரடி அரசியலுக்கு ஒரு முறை கூட வந்தது கிடையாது, ஒரு முறை கூட சட்டமன்றத்துக்கோ நாடாளுமன்றத்துக்கோ போட்டியிட்டது கிடையாது. அவர் வந்து அரசியலிலே தீவிரமாக இயங்கிய காலத்தில் பூராமே யாராக இருந்தாலும் பணம் வாங்கி கொண்டு தான் சீட்டு கொடுத்துருக்குறாங்க. அதனால் அவருக்கு விசுவாசிகள் இல்லாமல் போய்விட்டார்கள் சசிகலாவுக்கு. எனவே சசிகலாவுக்கு ஒரு ஃபாலோவர்ஸ் இல்லாத காரணத்தினால அரசியலில் அவர் தனிமைப்பட்டு கிடக்கிறார். அவர் சிறைக்கு போகிற போது ஜெயலலிதாவினுடைய சமாதியின் மீது ஓங்கி அடித்து சத்தியம் செய்துவிட்டு நான் என்ன செய்கிறேன் பார் என்று வீராவேசமாக போனார்.
ஏதோ ஒரு பெரிய ஜான்சி ராணி லட்சுமி பாய் மாதிரி, வீரமங்கை வேலு நாச்சியார் மாதிரி சபதம் போட்டுட்டு போனாங்க. ஆனால் சிறையிலிருந்து திரும்பி வந்ததற்கு பின்னால் அரசியலிலே அவர் என்ன சாதித்தார்? அவர் மக்களை சந்தித்தாரா? ஒவ்வொரு மாவட்டம் தோறும் பயணம் செய்தாரா? எல்லாரையும் போய் பார்த்தாரா? எதையுமே செய்யலை. மக்கள் பணி எதையுமே செய்யலை. தன்னிடம் இருக்கக்கூடிய பணம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் பாஜகவை எதிர்த்து விடக்கூடாது என்கிற ஒரு
ஆனா இப்போ வந்து தமிழகம் முழுக்க போய் சுத்தி பார்க்க போறதா வந்து சொல்றாங்களே, போய் மக்களை போய் சந்திக்க போறதா.
கண்கட்ட பின்பு சூரிய நமஸ்காரம் என்று சொல்வதை போல அவருக்கான வாய்ப்பு சிறையிலிருந்து வந்தபோது ஒரு பெரிய எழுச்சி இருந்தது. அதை பயன்படுத்தி கொண்டு அவர் எல்லா மக்களையும் சந்தித்து ஊர்தோறும் மாவட்டந்தோறும் நகர்தோறும் அவர் பயணம் செய்து அவருக்கான ஆதரவாளர்களை திரட்டி இருந்தால் ஒருவேளை ஒரு அரசியலில் வந்து வென்றிருக்கலாம், அல்லது அரசியலுக்கு வந்து ஒரு புதிய சக்தியாக அவர் உருவாகியிருக்கலாம். அதை அவரால் செய்ய முடியலை. ஏன்னா அவருக்கு வந்து அதாவது சொல்லுவாங்கல்ல, வழியில் வந்து மடியில் கனம் இருக்கிறதுனால வழியில் பயம் இருக்குது அவங்களுக்கு. அவர்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய செல்வத்தை, அவர்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பணத்தை பாஜக காரன் புடுங்கிட்டு போயிடுவான், அமலாக்கத்துறையின் வழியாக வருமான வரித்துறையின் மூலமாக மறுபடியும் சிறைக்கு அனுப்பிடுவார்கள் என்கிற அச்சத்தின் காரணமாக அவர்கள் பாஜகவுக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட பேசலையே. இந்த கட்சியை நாசமாக்கியது குரங்கு கையில பூமாலை மாதிரி இந்த அதிமுகவை நாசப்படுத்திய பாஜகவை குறித்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் திமுகவுக்கு எதிராக மட்டும்தான் சசிகலா அவர்கள் பேசினார்கள். எனவே பாஜகவிடம் இருந்து இந்த கட்சியை பத்திரமாக மீட்டிருக்கிறார். இப்ப அடமானம் வைத்த கட்சியை, அது அதிமுக அல்ல அடமான திமுக என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இருந்த அந்த கட்சியை எடப்பாடி பழனிசாமி கண்கட்ட முன்பு சூரிய நமஸ்காரம் சொன்ன காலம் கடந்தாவது அந்த கட்சியை அவர் மீட்டிருக்கிறார். இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க சேர்ந்து இருந்திருந்தா கூட்டணியில் இருந்தால் அப்படி வந்திருக்கும் இப்படி வந்திருக்குன்னு சொல்றாங்க. கடந்த காலத்தில் அவங்க சேர்ந்து இருந்தாலும் வெற்றி பெற முடியலை. அதனால எடப்பாடி பழனிசாமி வந்து ஒருபோது வந்து ஓபிஎஸ்ஸையோ சசிகலாவையோ டிடிவியோ சேர்க்க மாட்டார். அவர்கள் அல்லாதவர்கள் தொண்டர்களை சேர்த்துக்கொள்வார், இரண்டாம் கட்ட தலைவர்களை சேர்த்துக்கொள்வார். அனைவரையும் அரவணைத்து இந்த கட்சியை வழிநடத்துவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று வெளிப்படையாக பேசுவார்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆலோசனை கொடுத்தது எல்லாருமே வந்து மூத்த தலைவர்கள் வந்து அவர் வீட்டுக்கே போய் கொடுத்த ஆலோசனை கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அவர் வந்து அவருக்கு ஒரு பெரிய சப்போர்ட் சிஸ்டமா இருக்கிறதே அவரோட அமைச்சர்கள் தான். அவரோட ஆலோசனையே இவர் நிராகரித்தாருன்னா அவரோட பதவிக்கு ஏதாவது ஆபத்து இருக்குமா?
அவர் யாருடைய ஆலோசனையை வந்து அவர் கலந்து ஆலோசனை தான் பண்ணியிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக யாரும் போர்க்கொடி தூக்கவில்லை, யாரும் வெளியில் வந்து அவருடைய அதிருப்தியை வெளிப்படுத்தவில்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக யாரும் அறிக்கை விடவில்லை. அவர்கள் கட்சிக்குள்ள உட்கட்சி ஜனநாயகம் இருப்பதற்கான அடையாளமாக ஒரு மாற்று கருத்தை அவர்களுக்குள் பேசிக்கொண்டார்கள் என்பதுதான். அது வெறும் யூகம்தான். மாற்று கருத்தை பேசினார்களா இணக்கமான கருத்தை பேசினார்களா என்பது அங்கு இருப்பவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்படி ஒரு உரையாடல் நடந்ததாக பேசப்படுகிற ஒரு யூகத்தின் அடிப்படையிலே தான் வெளியில் இவ்வளவு பேசிக் கொள்கிறார்களே தவிர, அடிப்படையிலே அவர் வந்து ஒற்றை தலைமை என்கிற கருத்தில் உறுதியாக இருக்கிற காரணத்தினால அவர் வேறு யாரையும் சேர்ப்பதற்கு தயாராக இல்லை. கட்சியினுடைய தொண்டர்களை சேர்ப்பதற்கு தயாராக இருக்கிறார்.
இப்போ ஒற்றை தலைமை அப்படிங்கிற அவரோட அந்த ஒப்பீனியன்லேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறதுனால 2024 தேர்தலை சந்திக்கிறப்போ அதிமுகவோட நிலை என்ன, எப்படி இருக்கும்?
இவர்களுடைய வாக்கு வங்கி என்பதை அவர் சரி செய்வதற்கு கூட்டணி கட்சிகளை வந்து அவர் வந்து நாம் தமிழர் கட்சியோ விஜய் போன்றவர்களையோ கூட்டணிக்கு கொண்டு வருவதன் மூலமாக இழந்த இடத்தை விட்ட இடத்தை பிடிப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி முயற்சி செய்வாரே தவிர, மீண்டும் அவர் OPSஐ சேர்க்க மாட்டார்.
இப்போ நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சியோ இல்லை விஜய் அவர்களோட வருகையா இருக்கட்டும், பாஜகவோட வாக்கு சதவீதம் அதிகரித்தது, இது ஒருவேளை இவங்க யாருமே வந்து கூட்டணி வைக்காத பட்சத்தில் அதிமுகவோட நிலை எப்படி இருக்கும்?
இப்படி யாரும் கூட்டணி வைக்காமல் இருக்க மாட்டாங்க. எப்பொழுதுமே மாநில அரசியலுக்கான அணுகுமுறை என்பது வேறு. இப்பொழுது நடந்தது நாடாளுமன்ற தேர்தல். பாஜகவை இவர்கள் எதிர்த்து விட்டு வெளியே வந்தாலும் கூட பாஜக எதிர்ப்பு வாக்கு வங்கி திமுகவினுடைய கூட்டணிகள் அறுவடை செய்து விட்டது. அதனால் அந்த வாக்கு வங்கி இவருக்கு கிடைக்கவில்லை. ஆனால் மாநில கட்சியினுடைய தேர்தல் என்று வருகிற போது, மாநிலத்திற்கான தேர்தல் என்று வருகிற போது அதிமுகவிற்கென்று ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்கு வங்கி இருக்கிறது. இப்பொழுது ஒரு 20% இருக்கிறது. எனவே அவர்களோடு நாளைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியோ அல்லது இப்பொழுது தொடர்ந்து கொண்டிருக்கிற தேமுதிகவோ அல்லது வந்து நாம் தமிழர் கட்சியோ அல்லது விஜய் போன்றவர்களோ கூட்டணி வைத்தால் அந்த சதவீதத்தின் கூடுதலாகவும் வலிந்து வாக்கு வலிமை வந்து கூடுதலாக மாறக்கூடும்.
மறுபடியும் எதிர்கட்சியாக வரக்கூடிய வாய்ப்பு அதிமுகவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
அதை மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். யார் எதிர்க்கட்சியாக இருக்க வேண்டும், யார் ஆளுங்கட்சியாக இருக்க வேண்டும் என்பதை காலம்தான் முடிவு செய்ய வேண்டுமே தவிர இவர் நிரந்தரமாக எதிர்க்கட்சியாக தான் இருப்பார், இவர் நிரந்தரமாக ஆளுங்கட்சியாக தான் இருப்பார் என்று சொல்ல முடியாது. இன்னும் வந்து சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு 500 நாட்கள் இருக்கிறது. அதற்குள் அரசியலில் என்னென்ன மாற்றங்கள் நிகழுமோ எது பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஓகே சார், இன்றைக்கு பல தகவல்களை கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி.